உறுப்பினர் பேரவைத் தலைவர் அவர்களே கொல்லிமலை ஒன்று என்பது எண்பது கிராமங்களை கொண்டது அப்பகுதி மக்கள் ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துதான் பேருந்துகளில் பயணிகிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது அந்த நிலையை போக்கத்தான் அரசு பேருந்துகளை கூடுதலான பேருந்துகளை இயக்க மாண்புக பேரவைத் தலைவர் மூலமாக மாண்பு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே ஏற்கனவே சேந்தமன் தொகுதி கொல்லிமலை பகுதிக்கு நாமக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்பது பேருந்துகள் இயக்கப்படுகிறது நாற்பது நடைகள் இயக்கப்படுகின்றன சேலம் புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு பேருந்து நான்கு நடைகள் இயக்கப்படுகின்றன ராசிபுரத்திலிருந்து ஒரு பேருந்து ஆறு நடைகள் இயக்கப்படுகின்றன தம்மம்பட்டியிலிருந்து மூன்று பேருந்துகள் பத்து நடை இயக்கப்படுகிறது அறுபது நடைகள் ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்படுகிறது சமீபத்தில் இருந்து முள்ளுக்குறிச்சி வரை இரண்டு நடைகள் இயக்கப்பட்டு வருகிறது இதுவே போதுமான அளவு இருக்கிறது இன்னும் குறிப்பிட்ட பகுதிக்கு ஏதேனும் தேவை என்றால் அதை எழுத்துப்பூர்வமாக அவர் தந்தால் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் பேரவைத் தலைவர் அவர்களே கொல்லிமலை என்பது சுற்றுலா தலமாக விளங்குகிறது அருவி மாசிலா அருவி ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சி படகு இல்லம் வீ பாயிண்ட்டு தாவரிகள் பூங்கா கருப்பண்ணசாமி கோவில் எட்டுகியம்மன் கோவில் ஆகிய கோவில்களுக்கெல்லாம் வெளி மாவட்டங்களிலிருந்து அண்டை மாநிலமாக கர்நாடகா ஆந்திரா கேரளா ஆகிய மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து இருக்க வந்து கொண்டிருக்கார்கள் ஆகவே அவருடைய நலன் கருதி அரசு மினி பேருந்துகளை இயக்க அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என்பதை மாண்புக பேரவைத் தலைவர் மூலமாக மாண்பு அமைச்சர் அவர்களை தலைவர் அவர்களே உறுப்பினர் அண்ணன் பொன்னசாமி அவர்கள் குறிப்பிடுவது போல கொல்லிமலை பகுதி வளர்ந்து வருகின்ற ஒரு சுற்றுலா தலம் என்பதில் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை அவர் குறிப்பிடுகின்ற தலங்களை இணைத்து புதிய பேருந்துகளை இயக்குவதற்கு தேவையான அளவிற்கு சாத்திய கூறியிருந்தார் அவர் குறித்து பரிசீலித்து மாண்பு முதல்வருடைய கவனத்தில் கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் விநாயகன் ஐ